நண்பர்களே, நீங்க இதுவரைக்கும் கேள்விப்படாத ஒரு பிரம்மாண்டமான சம்பவம் பாற்கடல் கடைசல். தேவர்களும் அசுரர்களும் ஒன்னா சேர்ந்து அமிர்தம் கிடைக்க போராடின ஒரு மாபெரும் நிகழ்வு. ஆனா நடுவுல என்னாச்சு தெரியுமா? கடலை கடைய பயன்படுத்தப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான மலை அப்படியே கடலுக்குள்ள மூழ்க ஆரம்பிச்சது. எல்லாரும் பயந்து போய் நடு நடுங்கினாங்க. அப்போ இந்த ஒட்டுமொத்த பாரத்தையும் தாங்க மகாவிஷ்ணு ஒரு ராட்சச ஆமை வடிவத்தில் வந்து நின்றதுதான் கூர்மஅவதாரம். ஒரு சின்னஞ்சிறிய ஆமை எப்படி அவ்வளவு பெரிய வலையை தாங்க முடிந்தது? இதுக்கு பின்னால இருக்கிற ரகசியம் என்ன? தெரிஞ்சிக்க இந்த வீடியோவை கட்டாயம் முழுசா பாருங்க. ஒரு செகண்ட் கூட ஸ்கிப் பண்ணாதீங்க. தசாவதாரங்களில் மச்ச அவதாரத்திற்கு பிறகு இரண்டாவது அவதாரம் தான் இந்த கூர்மஅவதாரம். இந்த அவதாரம் எடுத்ததன் முக்கியமான நோக்கம் தேவர்களுக்கு மீண்டும் வலிமை கொடுக்க போகும் அமிர்தத்தை பெறுவதற்கான நிகழ்வுக்கு உதவுவதுதான். கதை எங்கே ஆரம்பிக்குதுன்னா, துர்வாச முனிவரின் சாபத்தால் தேவர்கள் தங்கள் வலிமையை இழந்திருந்தனர். தேவர்களின் வலிமையை திரும்பப் பெற ஒரே வழி திருப்பாற்கடலை கடைவதுதான். அதனால் கிடைக்கப் போகும் அமிர்தம் மட்டுமே அவர்களுக்கு சாகா வரத்தை கொடுக்கும். கடலை கடைய மந்தாரமலையை மத்தாகவும் பிரம்மாண்டமான ஆதிசேஷனை கயிறாகவும் பயன்படுத்தினார்கள். ஒரு பக்கம் அசுரர்கள், மறுபக்கம் தேவர்கள் என ஆதிசேஷனை பிடித்து இழுத்து கடலை கடைய ஆரம்பித்தார்கள். முதலில் எல்லாம் நல்லாதான் போயிட்டு இருந்தது. ஆனா கொஞ்ச நேரத்துல மலையை தாங்க முடியாம அந்த பிரம்மாண்டமான மந்தாரமலை அப்படியே கடலுக்குள் மூழ்க ஆரம்பிச்சது. தேவர்களும் அசுரர்களும் திகைத்து போனார்கள். மலையை பிடிக்க முடியல, எல்லா உழைப்பும் வீணா போகுமோன்னு ஒரு பயம். அப்போதான் தேவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க மகாவிஷ்ணு அங்கே வந்தார். எந்த ஒரு தடையும் இல்லாமல் பாற்கடல் கடைதல் நடக்க வேண்டும் என்பதற்காக பெருமாள் என்ன செய்தார் தெரியுமா? அவர் ஒரு மாபெரும் ஆமை, அதாவது கூர்மம் வடிவத்தை எடுத்து கடலுக்குள் சென்று மூழ்கிக் கொண்டிருந்த மந்தார மலையின் அடியில் தன்னுடைய கடினமான ஓட்டினால் தாங்கிக் கொண்டார். இந்த ஆமை வடிவத்தின் ஓடு அவ்வளவு உறுதியானது. ஆமை வடிவில் பெருமாள் மலையை தாங்க மீண்டும் கடலை கடைய ஆரம்பித்தார்கள் தேவர்களும் அசுரர்களும். அவர் கொடுத்த சப்போர்ட்னால தான் கடைசியில் கடலிலிருந்து விஷம் வந்தது, அப்புறம் மற்ற பொருட்கள் வந்தன, கடைசியில் அமிர்தமும் கிடைத்தது. இப்படித்தான் கூர்மஅவதாரம் மூலமா மகாவிஷ்ணு உலகிற்கு உதவி செய்தார். ஒரு மிகப்பெரிய மலையையே தாங்கிய பெருமாளின் இந்த கூர்மஅவதாரம் உண்மையிலேயே அற்புதம் இல்லையா? எந்த ஒரு இடத்திலும் நேரில் வந்து சண்டை போடாமல் தாங்கி நிற்கும் ஒரு சப்போர்ட்டிங் ரோலை அவர் ஏற்றது நமக்கு ஒரு முக்கியமான செய்தியை சொல்லுது. அடுத்து நம்ம பார்க்க போறது தசாவதாரத்தின் மூன்றாவது அவதாரம், வராக அவதாரம்.